Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறது மூத்த குடிமக்களுக்கான அதிகுருதி அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த கொதிப்பு மற்றும் இதய நோய்களுக்கான சித்த மருத்துவ மருந்துகளை பத்தி இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போறோம். முதல்ல வந்து இரத்த கொதிப்பு அப்படின்னு இயல்பாக சொல்லப்படுகின்ற உயர்ந்த இரத்த அழுத்தம் இது எதனால வருது அப்படிங்கிறதற்கு இன்றைய வரை ஒரு முழுமையான ஒரு ரீசன் வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. அதாவது எசென்ஷியல் ஹைப்பர்டென்ஷன் சொல்லப்படுது. நாளடைவில் அதீதமான வந்து கொழுப்பு வந்து ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்ப அந்த அதீதமான இரத்த அழுத்தம் அப்படிங்கிற ஒரு நோய்க்கு வந்து சித்த மருத்துவம் என்ன மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த பத்திய முறை உணவுகள் அப்படின்ற மாதிரி இல்லாம சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டக்கூடியன்ற அந்த முழுமையான தானியங்கள் பிளஸ் அது கூட சேர்ந்து ஹை ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கிறது மூலமாகவே நம்மளால வந்து ரத்த அழுத்தம் வருவதை வந்து நம்மளால வந்து குறைச்சிக்க முடியும். நல்ல முறையான உணவு பழக்க வழக்கங்கள், அப்புறம் வந்து முழுமையான உடற்பயிற்சி, அது மட்டும் இல்லாம தொடர்ந்த யோக பயிற்சி முறைகள் மற்றும் நல்ல தூக்கம், இது எல்லாமே ரத்த அழுத்தம் வராம நம்மளை தடுத்துக்கிறதுக்கான ஒரு காரணிகள். ஸோ அறுபது வயசு வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து என்னோட உடம்ப பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதை தாண்டி நம்ம வந்து ஒரு நாற்பது கடந்த உடனே இதற்கான பயிற்சிகளை முறையா செஞ்சுட்டோம் அப்படின்னா வந்து அந்த அதிக ரத்த அழுத்தம் அப்படிங்கிறத வராம தடுத்துக்க முடியும். அதை தாண்டி நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா சித்த மருத்துவத்துல இரண்டு மருந்துகள் அதற்காக தனிப்பட்ட முறையில சொல்லப்பட்டிருக்கு. அதுல முதல் மருந்து அப்படிங்கிறது என்னன்னா சீரகம். அதாவது சீ பிளஸ் அகம், நம்மளுடைய அகத்தை சீராக்க செய்வதற்காகவே சொல்லப்பட்ட ஒரு அருமையான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். நம்மளுடைய அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடியது. இந்த சீரகத்தை நீங்க இயல்பா என்ன பண்ணலாம், அதாவது உங்களுக்கு ஒரு பிளக்சுவேஷன் இருக்கு, உங்களுடைய ரத்த அழுத்தத்துல ஒரு ஒரு மாறுபாடு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இயல்பாவே நீங்க இந்த சீரகத்தை வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு சுத்தமான ஒரு மண் பழகின மண் பாத்திரத்துல போட்டு அந்த சீரகம் மூழ்கிற அளவுக்கு மேல வந்து நம்மள வந்து எலுமிச்சம் சாறு அப்படின்னு தண்ணி விடாத எலுமிச்சம்பழ சாறை விட்டு அதை நல்லா ஒரு ஊறுகாய் போடுற மாதிரி ஒரு வெள்ளை துணி கொண்டு மூடி அதை வெயில்ல வச்சு எடுத்துட்டு வரலாம். அது ஒரு மூணு நாள் செஞ்சீங்கன்னா அந்த எலுமிச்சம் சாரெல்லாம் ஊறி அந்த சீரகம் வந்து முழுமையாக ஒரு ஒடிகிற பக்குவத்துக்கு வந்திருக்கும். இதை நல்லா நிழல் காய வச்சு இதை அதுக்கப்புறம் நல்லா பவுடர் பண்ணி வச்சுட்டு இதை காலை மாலை இரண்டு வேளை ஒரு வெந்நீரோட சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த அந்த பிபின்னு சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த ரத்த அழுத்தத்தினுடைய வரையுடைய வேறுபாடு முதல் நிலையாக இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லா வந்து குறைஞ்சிரும். இதை தாண்டி வந்து வெண்தாமரை சூரணம், அதாவது தாமரையில இருக்கக்கூடிய அந்த வெண்தாமரை இதழ்கள் இருக்குல்ல, அதிலிருந்து செய்யப்படக்கூடிய ஒரு மருந்து, ஒரு நல்ல மருந்து வந்து இந்த நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதீத ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு மிக நன்ற மிக நல்ல ஒரு மருந்தா வந்து இருக்கு. இப்போ இது ரெண்டை தாண்டி, இப்போ இந்த ரெண்டு மருந்தை தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சித்த மருத்துவத்துல வந்து தாது தாவர சீவன்கள், அதாவது வந்து மெட்டாலிக் ப்ரிப்பரேஷன்ஸ் அதெல்லாமே சொல்லுவோம். இன்னொரு மூலிகைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குங்குளிய பற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து வந்து இந்த அதீதமான ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. இதை தாண்டி சில குடிநீர்களும் இருக்கு. பட் அதை வந்து முறையான மருத்துவரினுடைய ஆலோசனையின் பேரில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்ப இந்த சீரகத்தை வந்து நமக்கு ஒரு சின்ன பிளக்சுவேஷன் இருந்ததுன்னா அதை நம்ம வீட்லயே செஞ்சு பயன்படுத்துறதுல தப்பில்லை. பட் அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய குங்குளிய பற்பமோ அல்லது வெண்தாமரை சூரணமோ முறையான சித்த மருத்துவத்தினுடைய ஆலோசனையின் படியில நீங்க எடுத்துக்கும் போது இந்த அதிக ரத்த அழுத்தம் வந்து நம்மளை வந்து நல்லாவே குறையும். இதை தாண்டி இதய கோளாறுகள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சித்த மருத்துவத்துல வந்து மருதம் பட்டை, அதாவது வந்து இந்த டெர்மினாலியா அர்ஜுனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருதம் பட்டை வந்து மிக சிறந்த இதய உரமாக்கி செய்கை உடைய ஒரு மருந்து. இந்த மருந்தம் பட்டையை வந்து கஷாயமாகவோ அல்லது பால் கஷாயமாகவோ எடுத்துக்கும் போது அது வந்து இதயத்தை பலப்படுத்துவதோடு மட்டும் அல்லாமல் இதய நோய்கள்ல இருந்து வராம நம்மளை வந்து முன்னாடியே தற்காத்து கொள்றதுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இதய நோய்கள் இருப்பின் இதை வந்து நீங்க மருதம்பட்டை சூரணத்தை அருகில் இருக்க சித்த மருத்துவரினுடைய ஆலோசனையின் பேர்ல நீங்க அதை தொடர்ந்து அதோட சேர்த்து கூட நீங்க எடுத்துக்கலாம். இதை தாண்டி சிறுங்கி பற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மான்கொம்பு பற்பம், அதுவும் வந்து இந்த இதய நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல மருந்து. ஸோ இந்த விதமான மருந்துகளை முறையான சித்த மருத்துவ ஆலோசனையின்படி எடுத்துக்கும் போது நம்ம வந்து உயர் ரத்த அழுத்தமோ அல்லது இந்த இதய நோய்கள்ல இருந்தோ நம்மளை வந்து தற்காத்து கொள்றதுக்கோ இல்லை அதனுடைய பாதிப்புகள் அதிகமாகாம நம்மளை பார்த்துக்கிறதுக்கோ ஒரு மிகச்சிறந்த வழியாக இருக்கும். இதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதை தெரியப்படுத்துங்க. அந்த சந்தேகங்களை தெளிவிக்க நான் தயாராக உள்ளேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.